வணக்கம் பாலமுருகன். வரும்போது welcome, போகும்போது குட் பை. இதுதான் சைமன் செபஸ்டியோடைய பாலிசி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பிரஸ் மீட்ல திருவாய் மலர்ந்திருக்கா. அப்படி காரணம், காளியம்மாள் என்கிற மிகப்பெரிய ஆளுமை. இந்த ஆளுமைங்கிறது யாருக்கு ஆளுமைன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையா வெளித்தோட்டத்துக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமை. அதாவது வாயி காது வரைக்கும் இருக்கக்கூடிய சைமன், ஆம்பளை சைமன் எப்படி சொல்லுவோமோ அந்த அளவுக்கு இருந்த காளியம்மாள் எங்கடா நம்ம தலைக்கு மேல வந்துட்டா நமக்கே ரிவிட்டு அடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உசுறு மசுறு கடைசியில வந்துட்டு என்னது ஃபர்ஸ்ட் பிசிறு மசுறு கடைசியில என் உசுறு அப்படின்னு சொல்லி பஞ்சு மேல பஞ்சு டைலாகா பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிக்கு வலுவான இறுதி ஆப்ப சொருகி விட்டுருக்காங்க இந்த காளியம்மா. குட் பை, போயிட்டு வரண்டா சாமி, நீயும் சரி உன் பாலியல் ஜல்சா கட்சிக்கும் சரி ஒரு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சமயம் வரும்போது பேசுகிறேன், சமயம் வரும்போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சேனலுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சமயம் எங்க எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா, பலவேறு அரசியல் கட்சிகள் இங்க இருக்கு. எது லாபம் எது நஷ்டம் கூட்டி கழிச்சு ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வருவதற்கான அனைத்து ஆயத்த கூறுகளும் அந்த காளியம்மாள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அவங்களுக்கு சாப்பிடணும் இல்லையா, அவங்களும் சொத்து சேர்க்கணும் இல்லையா. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்துடைய தற்போதைய நிலைமை. பார்டர் அரசியல் கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா இது நாம் தமிழர் கட்சின்னு. இவங்க என்னைக்கு பெரியாரை கைவிட்டு விட்டு பார்ப்பானுக்கு பல்லக்கு தூக்க இந்த சைமன் செபஸ்டி ஆரம்பிச்சானோ அன்னையிலிருந்து நல்லா தர மட்டத்துக்கு இறங்கி அடிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளை மாதிரி பெரியாரிய தோழர்கள் அனைவருமே ஹெவியா செய்ய ஆரம்பிக்கவும் இவனுடைய தோல் கொஞ்சம் கொஞ்சமா உரிய ஆரம்பிச்சு இவனுடைய பார்ப்பன லாபி என்னது வெட்ட வெளிச்சமா வெளியில தெரிய ஆரம்பிக்கவும் அதை மறைக்கிறதுக்கே இவன் என்ன பண்ணான்னு ஊருப்பட்ட வேலையை செஞ்சுட்டு இருந்தான். இதுல இவன் பண்ணிருக்கக்கூடிய கேடுகெட்ட மோசமான வேலை இந்த என்ன சொல்றது பாலியல் சம்பந்தமான விஷயத்துல, லேடிஸ் விஷயத்துல இவன் மிக அதிகமான வீக்கா இருக்காங்கிற விஷயத்துல தன்னையும் அறியாம வெளியில வந்துகிட்டு இவனுடைய வீக்னஸ் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கவும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, நம்ம மிரட்டி காரியத்தை சாதிச்சு போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு ஆள் வெளியில வந்து உண்டு இல்லைன்னு இவன் கழுத்துல துண்டை போட்டு இழுத்து இப்போ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே 100% உண்மையானது. இவன் வந்துகிட்டு அவங்கள பக்காவா மிரட்டி இருக்கிறான். மிரட்டி உயிருக்கு பயந்துதான் அவங்க வந்துட்டு கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துட்டு ஒரு மண்ணாங்கட்டி காதலும் கிடையாது, காதலும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. இவங்களுக்கு சின்ன ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தது. கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு கொஞ்சம் நான் வந்து சால்வ் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி இவன் சொன்ன வார்த்தையை நம்பி போய் இவன்கிட்ட பேசவும் இவன் பஞ்சாயத்தை பெருசாக்குறது மட்டும் இல்லாம இவங்களுடைய வாழ்க்கையும் சீரழிச்சு நிர்மூலமாக்கி ஒண்ணும் இல்லாம பண்ணி விட்டுட்டான். 7 முறை கட்டாயமா இவங்களோட உடல் உறவை வச்சு 7 முறை இன்னும் ஜாஸ்தியா நீதிமன்றம் வரிசை கட்டி வரிசை கட்டி அடுக்கி வச்சுட்டு அவங்களே வந்துகிட்டு ரிட்டர்ன் வாங்கிட்டு போனாலும் இது பாலியல் வன்கொடுமை வழக்கு. ஆகையால் இந்த வழக்கை வந்துகிட்டு அவ்வளவு சாதாரணமாக கிராஸ் பண்ண முடியாது, வழக்கு நடத்தியே ஆகணும், 1.5 மாசம் டைம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதிர்ச்சியில எல்லாருமே உறைஞ்சு போயிருக்காங்க தம்பிகள். ஏன்னா வரிசையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த சிவராமன்ல ஆரம்பிச்சு நேத்திக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி வரைக்கும் அத்தனை பேர் வேலையுமே பாலியல் புகார் இருக்கு. இந்த சாட்டா மாமா பேரை சொல்ல வேண்டியதில்லை, மஞ்சப்பொடி மாமா பேரை சொல்ல வேண்டியதில்லை, அந்த எலுமிச்சம்பழத்தை அங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இந்த இடும்பவன கார்த்திகை சொல்ல வேண்டியதில்லை. யார் யாரெல்லாம் இங்க முக்கியமான தலை அப்படின்னு சொன்னா எல்லாருமே என்ன வேலை பார்த்திருக்காங்க இந்த 15 வருஷமாங்கிறது உங்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். ஏன்னா அவ்வளவு வீடியோக்கள் இவங்களுக்கு குமிஞ்சு கிடக்குது. அந்த ரேஞ்சில் இருக்கும் போது இவனுக்கு இன்னும் தொடர்ச்சியா அரசியல். நேற்றுக்கு தமிழ் தாய் மொழி வழக்கத்துக்கு ஒன்று வச்சிருக்கேன், என் தமிழ் தாயே வணக்கம்னு இவங்க அடிக்கக்கூடிய இந்த ஓலா கதை இருக்கு பாத்தீங்கல்ல, இனிமே எவனுமே நம்ப மாட்டான். இனிமே இந்த கட்சிக்குள்ள நாம இருந்தா நம்மளுடைய எதிர்கால வாழ்வு அனைத்தும் பாழா போயிடும், நாசமாக போய்விடும். கடைசி வரைக்கும் போக்சோ சட்டத்துல போய் உள்ள போய் ஜெயில கம்பி எண்ணணுங்கிற சூழ்நிலைக்கு பயந்து இனிமே இந்த கட்சியில் இருப்பது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது, ஆபத்தானது. ஆகையால் துண்டாக்கான துணியாக்கான நல்லாவே மாற்று கட்சிக்கு போயிடுறாங்க, சில பேர் இயக்கங்களுக்கு போயிடுறாங்க. மகிழ்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சியில் இருப்பது எவ்வளவு எவ்வளவு தனி உரிமை இருக்கிறதோ அதே போல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை சித்தாந்தங்கள் பிடிக்கல, அதனால நான் வெளியில போறேன்னு சொல்வதற்கும் ஒரு முகாந்திரம் இருக்கு. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. என்னமோ இந்த வேணாதான் அந்த கட்சியில இது மிகப்பெரிய விஷயத்த கோடிங் பாயிண்ட் காட்டின மாதிரி, ஓகே அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குன்னா அதை என்ன நீ என்ன சொல்றது, அவங்களுக்கு தெரியாதா? அவங்க விருப்பப்பட்டு தான் அந்த கட்சிக்குள்ள வந்தாங்க, இல்ல அவங்க நீ தான் கூட்டிட்டு வந்தியா? அவங்க வந்தாங்க, உன்னுடைய தில்லுவரித்தனம் சில்லுவரித்தனம்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, போடா நீயும் சரி உன் கட்சியும் சரி உன் கூந்தலும் சரின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில போறாங்க. இது அவங்களுடைய உரிமை. இந்த இடத்துல கூட அவங்களுடைய உரிமையை தன்னுடைய உரிமையாக கிரெடிட் பண்ணிக்கக்கூடிய கேடுகட்ட அவலம் இருக்கு யாருக்கு இருக்குன்னு கேட்டா அந்த சைமனுக்கு தான். எல்லாமுமே என்னால் வர வேண்டும், எல்லா விதமான காரியங்களுக்கும் நான் தான் முகப்பு, எல்லா இது என்னை தாண்டி இங்க எதுவுமே கிடையாதுங்கிற தன்னாதிக்க மமதை வெறி இருக்கு பாத்தீங்களா, அது இவனோட உடம்பு முழுக்க நிறைஞ்சு நீக்கமுறை வழியுது. அதுதான் இப்போ மிகப்பெரிய கேடுக்கும் அதுதான் காரணம். ஒரு அரசியல் அமைப்புனா எப்படி இருக்கணும், சாதாரணமான அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு இருக்கணும். தலைவர் இருக்கா, அதுக்கு கீழே செயலாளர்கள் இருப்பாங்க. இவர் இல்லைன்னா அதை செயல்முறைப்படுத்துவதற்கு செயலாளர்கள், அந்த செயலாளர்களும் அரசியல் தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த முகப்பை பெற்று இருப்பார்கள். இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஏன் உதயநிதியை கொண்டு வர, ஏன் உதயநிதியை கொண்டு வர, ஏன் குடும்ப வாரிசு, அந்த வாரிசு, இந்த வாரிசு சொன்னில்ல, அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்ன? தந்தை பெரியாரே அண்ணா மறைவுக்கு பிறகு 5 ஆளுமை கொண்ட ஆளுமைகள் இருக்கும்போது நாவலர் நெடுஞ்செழியனில் இருந்து என்ன சொல்றது, இன்னும் 4-5 பேர்கள் இருக்கக்கூடிய இடத்துல யார நெடுஞ்செழியனை தேர்ந்தெடுக்காதீர்கள், கருணாநிதியை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் சீட்டு கொடுத்து விடுறாரு. இது எனது கட்டளைங்கிற வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்துறாரு. ஏன்னு கேட்டி பெரியார் எந்த இடத்துலயுமே கட்டளை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துனதே கிடையாது. ஆனால் ஆசிரியர்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்து விடும்போது நீங்கள் அனைவரும் திமுக இருக்கிறவங்க அனைவருமே கலைஞரை தேர்ந்தெடுக்கணும்னு கட்டளையிட்டு இருக்காருன்னு சொல்லும் போதுதான் அந்த கட்டளையின்படிதான் கலைஞர் வர்றாரு. அப்போ ஆளுமை பண்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. ஒரு தலைவருக்கு பிறகு அந்த ஆளுமை பண்புங்கிறது ஒரு தலைவருக்கு பிறகு, இவன் 2000 வருஷம் உயிரோடய இருக்க போனா, நான் சொல்ற தலைவர்களை, நான் இவனை சொல்லல, ஆனாலும் இவன் வச்சு தன்னை வந்து ஒரு உலகத்துக்கு அறிவிச்சுக்கிறான் இல்லையா, நான் தான் கட்சி, கட்சியே நான் சொல்லிட்டு. அதனால தோற்று போய் இன்றைக்கு எங்க சொல்றது, வெளியில வந்து நிக்கிறதுக்குரிய முகப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சி தான் அதிமுக. அதிமுகவின் முகம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தது, இந்தியாவின் முகமாக அதிமுக இருந்தது. ஒரு நரேந்திர மோடி இருக்கிறான்னா அதுக்கு நேரா இங்க தென்னகத்துல ஜெயலலிதா அம்மா வந்து நின்னாங்கன்னா அதோடைய மாசு எப்படி இருந்துச்சு. அதன் பிறகு அந்த அம்மா பண்ணின மிகப்பெரிய தவறு, இங்க வந்துட்டு அடுத்த கட்ட தலைமையை அறிவிக்காமல் போனது. நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்க இவன் வந்துட்டு அடுத்த கட்ட தலைமையே இல்லை நான் நான் சொல்லிட்டு இருக்கும்போது இங்க இருந்தவனா 10 பைசாவுக்கு சல்லி பைசாவுக்கு இங்க பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையிலே தமிழ் தேசிய கட்டமைப்பை இந்த சமூகத்திற்கு நாம் வழங்குவோம்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த உண்மையான சிந்தனையாளர்கள் எல்லாமே ஆல்ரெடி வெள்ளனே கிளம்பி போயிட்டாங்க. தமிழ் தேசியம்ங்கிற ஒரு மிகப்பெரிய மாயையிலையும் ஒரு மயக்கத்திலையும் வரக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு உள்ள வந்தோடனே இவங்களுக்கு எல்லாம் மாமாவால பார்க்காத குறையா வந்துக்கிட்டு லாட்ஜில் ரூம் போடுறது, ரோட்டுக்கரையில படுத்து எந்திரிக்க வேண்டியது, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அது காசுகள் எல்லாம் கொண்டுட்டு வந்து இந்த அல்லு சில்லறைக்கு கொடுக்கறது, இவங்க ரெமி வார்ட்டி வாங்கி வாங்கிட்டு குடிச்சிட்டு நல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது இவங்க என்னடா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பேட்சை கிளம்பி போகும்போது கடைசியில கட்சியில யார் இருக்கான்னு கேட்டா சைமன் செபஸ்டி மட்டும்தான் இருக்கான். காரணம் 3 பேர் இந்த ஜென்மத்துல வெளியில போக மாட்டாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சாட்டா மாமா பையன், இந்த இடும்பவன கார்த்தி, இந்த சைமன் செபஸ்டி, இந்த 3 பேரும் தான் கட்சி. காரணம் சில்லறையை அடித்து அடித்து பழக்கமாகி கடைசியில 5-10 பணம் வர்ற வரைக்கும் இவனுக்கு இருந்துகிட்டு என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அதையும் பங்கு பிரிச்சு பார்த்துக்கிட்டு பலன் அடைஞ்சுக்கிட்டு கட்சியாவது கூந்தலாவது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும் போது ஆனா வெளியில வந்து சொல்லுவான், இது வந்து கலை உதிர்காலம் அல்லது இலை உதிர்காலம். ஒரு கட்சிக்கு எதுக்கு இலை உதிர்காலம் வரப்போது, கலை உதிர்காலம் வரப்போது? நீ கட்சி வச்சு நடத்தினா தான்டா உனக்கு அதெல்லாம் வரும். நீ வச்சு நடத்துறதுங்கிறது என்னது?
என்ன சென்டர் சொல்லுவாங்க, ஒரு சென்டர், அந்த மாதிரி கால் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கும் போது உனக்கு எல்லாம் தான் வரும், எல்லாம் தான் போகும். உன்னுடைய காலகட்டம், உனக்கான இறுதி நாட்கள் 1.5 மாசம் தான். அது இப்போதுல இருந்து கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அதனால அத்தனை பேருமே போறவங்க எல்லாம் வெளியே போயிட்டே இருக்காங்க. நீயும் சொல்ற அனைவருக்கும் குட் பை.
ஆரம்பிக்கலாங்களா?